Praise the Lord. இருபத்தி மூன்றாம் சங்கீதம் நான்காம் வசனம். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். ஆமென். அப்பம் என்னும் ஆதரவு கோல் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். அதாவது ஜீவ அப்பம் நானே என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார். கோல் என்றால் தேவனுடைய வார்த்தை, அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அதே போல தாவீது ராஜா கோலியாத்துக்கு விரோதமாய் போகும்போது கோலியாத் தாவீது ராஜாவை பார்த்து கேட்கிறார், நீ தடிகளோடு என்னிடத்தில் வர நான் நாயா என்று. ஆனால் தாவீது ராஜாவோ கர்த்தரின் நாமத்தினாலே போகிறார். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என்றால் ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகளும் உம்முடைய நாமமுமே என்னை தேற்றும் என்று அர்த்தம். ஆகையால் நாமும் நம்முடைய தேறுதலுக்காக இந்த உலகத்தினுடைய காரியத்தையோ இல்லைன்னா மனிதர்களையோ நம்பியிருக்காமல் ஆண்டவரே நம்பியிருப்போம். அவரே அவருடைய வார்த்தைகளை கொண்டும் அவருடைய நாமத்தை கொண்டும் நம்மை தேற்றுவார். ஆமென்.